الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم.
நிறுத்தி சொல்லு.
أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قد جاءكم من الله نور وكتاب مبين. وقال النبي صلى الله عليه وسلم: نور نبيك يا جابر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. நிறையுடைய வாழ்வளித்து இந்நடுநிலத்தை காக்க வந்த மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவனது சலாத்தும் சலாமும் ஈருலக இரட்சகர் ஏந்தல் நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்தம் தோழர்கள், தூய குடும்பத்தோர், தொடர்ந்தோர், தொடர்வோர் அனைவரின் மீதும் நிலம் உள்ளவரை நீடித்து இருக்கட்டுமாக. ஆமீன். உங்கள் அனைவருக்கும் என் சலாம் கூறி பெருமானாரின் பேரொளி அன்னூர் அல் முஹம்மது என்ற மகுடத்தில் என் உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மா ஹுவ அவ்வலு ஷைஇன் ஹலகஹுல்லாஹ், அல்லாஹ் படைத்த முதல் படைப்பு எது என்று கேட்கிறார்கள். அதற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நூறு நபியிக யா ஜாபிர், ஜாபிரே, உமது நபியின் ஒளிதான் அது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அப்துல் ரஸாக் என்ற ஹதீஸ் கிதாபுகளில் வந்துள்ளது. அன்பானவர்களே, அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். நிச்சயமாக உங்களிடம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சிறப்பான ஒரு ஒளியும் தெளிவான வேதமும் வந்துள்ளது என்று கூறுகிறான். இதில் கூறப்படும் வேதம் அது அல் குர்ஆன் தான். இதில் கூறப்படும் ஒளி எதுவென்றால் அது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இந்த வசனத்தில் ஒளி என்று நபி அவர்களே கூறப்பட்டதற்கு பல காரணங்கள் உண்டு. சில முபஷிரீன்கள் ஒளி என்று நபி அவர்களே கூறும்போது ஒளியானது பொருட்களை பிரித்தறிவிப்பதை போல நமக்கு ஹலால் ஹராமை நபி அவர்கள் பிரித்தறிவிப்பதால் ஒளி எனப்பட்டார்கள் என்று கூறினார்கள். இன்னும் சிலர் கூறும்போது ஒளி என்று நபி அவர்களை கூறும்போது அவர்களின் இயற்கையை பொறுத்தும் இருக்கலாம் என விளக்கம் கூறினார்கள். அன்பானவர்களே, ஆயத் ஹதீஸ்களில் நாம் பார்க்கின்ற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார்கள் என்று வந்துள்ளது. அதை நாம் அறிவோம்.
ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அசல் மண்ணாக இருக்கிறது. அந்த மண்ணின் அசல் எது? எல்லா உயிர் பொருட்களும் தண்ணீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளன. வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை. உயிர் பொருட்கள் அனைத்திற்கும் அசல் தண்ணீர் என்றால் தண்ணீரின் அசல் எது? இவ்வாறுதான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் அறிந்த பொருட்கள் அனைத்திற்கும் அசல் எது என்பதை தான் கேட்கிறார்கள். மாஹுவா அவ்வலு ஷைஇன் ஹலகஹுல்லாஹ், அல்லாஹ் படைத்த முதல் படைப்பு எது என்று கேட்கிறார்கள். அதற்குத்தான் நூறு நபியிக யா ஜாபிர், அது நபியின் ஒளிதான் அது என்று கூறினார்கள். சூஃபியாக்களின் வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால் அந்த ஒளியிலிருந்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்கள். இதே கருத்து கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்களின் வழியாக வந்த ஹதீஸ் கிதாபுகளில் அந்த ஹதீஸில் அவர்கள் கூறப்பட்டுள்ளது. அர்ஷு, குர்சு, லவ்ஹு, கலம் போன்ற எல்லா பொருட்களும் தண்ணீரில் இருந்தே நபி அவர்களின் ஒளியிலிருந்தே படைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்கள். அறிவின் ஒளியும் பார்வைகளின் தெளிவும் அவர்களின் ஒளியிலிருந்தே படைக்கப்பட்டுள்ளன என்று கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, சஹாபாக்கள் அந்த ஒளியை புரிந்து கொண்டார்கள், பொருந்து கொண்டார்கள். எனவேதான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றபோது அவர்களை வரவேற்ற சஹாபாக்கள் மதீனாவின் வாசலில் நின்று தோலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா அய்யுஹல் மப்ஊசு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில் முத்தா ஜிஅத ஷர்ரஃப்தல் மதீனா மர்ஹபா யா கைர தா. பரிபூரண சந்திரன் எங்களிடம் வந்துவிட்டது, அது எங்களின் எல்லையில் உதயமானது. நன்றி எம் மீது கடமை. இறை அழைப்பில் அவர் இருக்கும் காலமெல்லாம் எங்களிடம் அனுப்பப்பட்டவரே.
மனமொப்பும் மார்க்கத்துடன் வந்து விட்டீர். உங்கள் வருகையால் மதீன மண்ணை சிறப்பாக்கினீர். அழைப்பாளர்களில் அதி உன்னதமானவரே, வருக வருக. நல்லோர்களும் அவ்வாறே செய்தார்கள். இவ்வாறு நாமும் அந்த ஒளியை தரிசித்து அது காட்டும் வழி செல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கன்னியாகுமரி மாவட்டம் முஹியத்தீன் ஜும்மா மஸ்ஜித், பெருவளை முஹியத்தீன் ஜும்மா மஸ்ஜித் இல்ஹால் உலூம் அரபி பாடசாலை மாணவன் ஏ முகமது அனஸ். இஷ்கே மதீனா சங்கத்தின் பணி சிறப்பாக நடைபெற வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.